வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி முள்ளு தேங்குழல். இது தீபாவளிக்கு ரொம்ப ஃபேவரட்டான பட்சணம். என்ன தான் தீபாவளிக்கு விதவிதமாக பட்சணம் பண்ணாலும் தேங்குழல் பண்ணி தீபாவளி கொண்டாடுறதுங்கிறது நமக்கு ஒரு சம்பிரதாயம். அந்த தேங்குழலை இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ பார்ப்போம். தீபாவளின்னு ஒரு வாரத்தில் வந்துடுறது. அதுக்காக நான் இப்போ வந்து சன்னிவேலில் உள்ள மெட்ராஸ் கிராசரி கடைக்கு போய் ஜிஆர்பி நெய், பேசன் ஃப்ளோரு, ரைஸ் ஃப்ளோர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போது இதை வச்சு நான் தீபாவளிக்கு தேங்குழல் பண்ணலான்னு பிளானில் இருக்கேன். தேங்குழல் எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வருஷம் நான் தீபாவளிக்கு யூஎஸில் இருக்கிறதுனால இந்த மாவில் தான் எல்லா பட்சணமுமே பண்ண போகிறேன். ஓமப்பொடி, மிக்சர் எல்லாமே இதில் தான் பண்ணுறதாக பிளானில் இருக்கேன். தேங்குழல் பண்ண தேவையான சாமான்: ஒரு கப் கடல மாவு, ஒரு கப் அரிசி மாவு, நெய் நாலு டேபிள் ஸ்பூன், உப்பு ஜலம் நாலு டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம். நான் வந்து பெருங்காயம் கட்டி பெருங்காயத்தை தான் ஊற வச்சு பட்சணத்துக்கெல்லாம் பண்ணுவேன். பெருங்காய பவுடர் ஆட் பண்ண மாட்டேன். அதே போல் சால்ட்டு போட வரதில்லை. கல் உப்பை நல்லா ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அதில் ஒரு இருபத்தஞ்சி மில்லி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சுருவேன். ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஆறின விட்டு அதை பட்சணம் பண்ண எடுத்துக்கிறது. அந்த உப்பு ஜலம்தான் இது. இது எல்லாத்தையும் ஒரு பேசினில் போட்டு மாவு ரெடி பண்ண போகிறேன். இந்த கப்பு தான் அளவு வச்சுட்டுருக்கேன்.
நீங்கள் மெஷர் பண்ண எந்த பவுலோ எந்த கிண்ணமோ எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரே கிண்ணத்தால் தான் கடல மாவையும் அரிசி மாவையும் அளந்து போடணும். வாங்கோ பட்சணம் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ கடல மாவு, அரிசி மாவு, நெய். இப்போது நெய்யை நல்லா கலந்துனுட்டு அப்புறம்தான் சால்ட்டு வாட்டரையும் பெருங்காய ஜலத்தையும் சேர்க்கணும். இப்போ நல்லா நெய்யை போட்டு மாவோட நல்லா கலந்து விடணும். அப்போ தான் தேங்குழல் கரகரன்னு இருக்கும். நீங்கள் எந்த பட்சணம் பண்ணாலுமே முன்னாடி கடல மாவையும் அரிசி மாவையும் நெய்யோடு இப்படி போட்டு நல்லா கலந்துனுட்டு அப்புறமா உப்பு ஜலம், பெருங்காய ஜலம் எல்லாத்தையும் விட்டு கலந்துக்கணும். இப்போ நல்லா கலந்துட்டாச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப இறுகலாகவும் இருந்தால் புழியறது கஷ்டமாயிடும். அதனால் அப்பப்போ தண்ணி போருமா பார்த்துட்டு இப்படி பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிசையணும். லூஸாலாம் பிசையக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். நான் வந்து இந்த மாவோட அடுப்பில் எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் ஒரு நாலு ஸ்பூன் விட்டு மறுபடியும் திருப்பி இதில் பிசைவேன். அப்போ என்னென்னா நல்லா சாஃப்டாக கொஞ்சம் லூஸாக இப்படி புழியறதே அந்த தேங்காய் வந்து விட்டு போகாத நல்லா சூப்பராக வரும். இப்போ ஸ்டவ் ஆன், எண்ணெய் விட்டாச்சு. இப்போ இந்த படி தான் நான் வச்சுட்டுருக்கேன். இது சேங்காலிபுரம் படி, தேங்குழல் படின்னு பேர். இந்த படி தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த படியில் மாவு ஒட்டாத இருக்கிறதுக்காக இந்த படியில் கொஞ்சம் எண்ணெயை தடவி வச்சுக்கணும். இந்த படியிலையும் தடவி இந்த தட்டுலேயும் நல்லா எண்ணெயை தடவி இந்த படிக்குள்ளே இந்த தட்டை போடணும். எதனால் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறோன்னா மாவு படியில் ஒட்டாத வரும், புழியடிச்சு ரவுண்டாக அழகாக வரும். அந்த படிக்குள்ளே எண்ணெய் தடவலைன்னா நம்ம புழிஞ்ச விட்டு படியை அப்படி குழல்லேருந்து படியை எடுக்கிறதே அது மாவெல்லாம் ஒட்டிண்டு வேஸ்ட்டாக போகும். இந்த கட்டை மேலேயும் ஆயில் போட்டுக்கணும்.
மாவு ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நம்ம படியில் போட்டு பிழியடிச்சு அந்த ஹேண்டில் இருக்குது பாருங்க, அந்த இடம் வளைஞ்சு போயிடும். மாவு ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா நம்ம பிழியடிச்சு அந்த முறுக்கு மாரி ரவுண்டாக பிழி எடுத்து அது விட்டு விட்டு போயிடும், சேர்ந்துக்காது.
சாதாரணமாக நான் எங்கள் ஊர்லலாம் பட்சணத்துக்கெல்லாம் ஆற்றுலேருந்து அரிசியை தான் மில்லில் இழைக்கிறது மாவை பண்ணுறதுக்கு. அந்த அரிசியோட ஒரு புடி பயத்தம்பருப்பும் போட்டு ஒரு புடி உளுத்தம்பருப்பும் போட்டு ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கையால் ஒரு பிடிச்சபடி உளுத்தம்பருப்பு, கையால் ஒரு பிடிச்சபடி பயத்தம்பருப்பு போட்டு நல்லா கலந்து மிஷினில் நல்லா நைஸாக மாவாக இழைச்சின்னு வந்துடுறது. அதை தான் ஓமப்பொடி தேங்குழல் எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். அது கொஞ்சம் வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே வந்து யூஎஸில் அது மாதிரிலாம் மில்லில் இழைக்க முடியாது, அதனால் ரெடிமேட் மாவாகவே வாங்கி இந்த வருஷம் பட்சணம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சி போயிடுத்து. இந்த எண்ணெயில் ஒரு அரை கரண்டி இந்த மாவில் விட்டு பிசைய போகிறேன். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிசையணும். சூடு எண்ணெயை ரொம்ப கையால் தொட்டக்கூடாது. அதனால் நாலு பக்கமும் இப்படி அமுக்கிண்டு நல்லா பிசையணும். இப்போ எண்ணெய் காஞ்சி போயிடுத்து. இந்த படியில் மாவை போடுறேன். மாவை இப்படி உருட்டிக்கணும். படி ஃபுல்லாக போடக்கூடாது, படியில் முக்கால் தான் இருக்கலாம். இப்போ இப்படி மூணு ரவுண்டு இப்படி வந்துடணும். இந்த படியை கையோட இப்படி எடுத்து பிரித்து வச்சுடணும். இப்போ இது மேலே மொதந்து வரத்தே தான் பெரட்டி விடணும். இன்னும் அது மொதந்து வரல. இப்போ இது மொதந்து வந்துடுத்து, திருப்பி விடணும். இந்த ஓசை அடங்கித்துனா தேங்குழல் நல்லா வெந்து போயிடுத்துன்னு அர்த்தம். இது வந்து முள்ளு தேங்குழல்னு பேர். இது வந்து வாயில் போட்டு நல்லா கடிச்சா இது உதடு அந்த மேல் அன்னத்துலலாம் நல்லா கடிபடுறது. இது நல்லா அக்குபஞ்சருங்கிறாங்க. இப்போ நல்லா ஓசை அடங்கி போச்சு. தேங்குழலை எடுக்க போகிறேன்.
இப்போ எண்ணெயிலேருந்து தேங்குழல் எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இதில் போட சவுண்டு கேட்குறது பாருங்க. அடுத்தது புழியறேன். இப்போ எப்படி ஓசை வருது பாருங்க புழிஞ்சோன்னே. இப்போ இதை திருப்பி விடுறேன். பட்சணத்துக்கு எப்பவுமே எண்ணெய் நான் நிறையா வைக்கணும். அதாவது இந்த பட்சணம் நம்ம புழியறது வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு எண்ணெயை நல்லா வச்சா தான் பட்சணம் கரகரன்னு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இது மொதந்து போயிடுத்து. இப்போ இதை எடுக்க போகிறேன். எங்கள் ஊர்லலாம் தேங்காய்ங்கிறது பெரிய எண்ணெய் சட்டியை வச்சு இதே போல் ரெண்டு மூணாக சேர்த்தாப்புல புழிஞ்சிடுறது. ரெண்டு மூணையும் அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி எடுத்துகிட்டே இருக்கலாம். அதுமாரி பண்ணினா சீக்கிரமாக ஆகிடும். தீபாவளினாலே ஒரு அறுபது தேங்குழல் மாரி பண்ணுறது. இந்த மாவோட ரேஷியோ கரெக்டாக இருந்தால் தான் இந்த மாரி தேங்குழல் வரும். இல்லைன்னா நம்ம புழியறதே நடுப்புற அது விட்டு விட்டு போகும். நீங்களும் இதே அளவு மாவு போட்டு தேங்குழல் பண்ணுங்க. இந்த தேங்குழலில் காரம் போடாததுனால இதை என்னென்னா குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம்.
நான் இந்த தேங்குழல் பண்ணுறதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணுமானாலும் எடுத்துக்கோங்க, அது உங்களுடைய ஆப்ஷனல்.
சாதாரணமாக நாங்கள்லாம் கிராமத்தில் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுவோம். அது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட கெட்டு போகாத வீணாக போகாத நல்லா இருக்கும்.
ஆனால் இப்போது நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஒரு ஒரு தடவையும் இந்த படி உள்ளே ஒட்டாத இருக்க கொஞ்சம் ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு மாவை அதுக்குள்ளே போட்டுக்கணும். தீபாவளி அன்றைக்கி ஆற்றுல எண்ணெய் வைக்கணும்னு சம்பிரதாயம்னு பெரியவாள்லாம் சொல்வாள். பிகினர்ஸ்லாம் கூட எண்ணெய் வச்சு பட்சணம் பண்ணணுமேலாம் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு தரம் ஃபஸ்ட்டு தரம் நம்ம மாவு பிசைகிறதே கொஞ்சம் லூஸாக இருக்கும், கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதெல்லாம் நம்ம படியில் போட்டு புழிஞ்சு புழிஞ்சு பார்க்கறச்சே எது சரியாக வரும்னு நமக்கே சரி தோணிடும். அது போல் நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
கோகுலாஷ்டமிக்கு, அதாவது ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்திக்கு முறுக்கு சுத்த முடியலன்னா இந்த தேங்குழலை புழிஞ்சு நைவேத்தியம் பண்ணலாம் சாமிக்கு. இந்த முள்ளு தேங்குழல் வாய்க்குள்ள அன்னம், மேலன்னம், உதடு, எகரு இதெல்லாம் குத்துறதுனால உமிழ்நீர் நிறைய சுரக்கும். எந்த விதமான ஜீரண பிரச்சனையும் இருக்காது. நமக்கெல்லாம் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு பெரியவாள்லாம் சொல்லி கொடுத்துருக்கா. எங்கள் பாட்டி குழந்தைகளுக்கெல்லாம் இந்த முள்ளு தேங்குழல் தான் நிறைய பண்ணி தருவா. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நாங்கள்லாம் அதெல்லாம் தான் சாப்பிடுவோம்.
இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இதுமாரி பத்து தேங்குழல் வந்திருக்கு. அதாவது மாவு அந்த ஒரு கப்புக்கு மேலே போட்டு நிறைய பிசையக்கூடாது. பிசைஞ்சு வச்சுட்டாக்கா ஒரே தெரியாக பிசைஞ்சு வச்சுட்டு புழிவோம் அப்படின்னாக்கா அது வந்து தேங்குழல் இந்த கலருக்கு வராது, ரொம்ப செவந்து போயிடும், டேஸ்ட்டும் சரியாக இருக்காது. அதனால் ஒரு ஒரு கப்பாக போட்டு நீங்கள் தேங்குழலை தேவைக்கேற்ப தேங்குழல் புழிஞ்சுக்கலாம். இது எப்படி வந்திருக்கு பாருங்கள், கலர் அதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட செவக்காது, ஆனால் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கரகரன்னு இருக்கும். இப்படி உடச்சி காட்டுறேன் பாருங்கள், நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு தேங்குழல். தீபாவளி தேங்குழல் ரெடி. இதில் எப்படி குழல் விட்டுன்னு இருக்கு பாருங்க, அதான் தேங்குழல்னு பேர். இந்தாங்க இந்த தேங்குழலை சாப்பிட்டு பாருங்க.
கரகர போய் சவுண்டு வருதா தெரியுதா? கரகரன்னு பிரமாதமாக இருக்கா.
இந்த தேங்குழலை இப்படி சம்படத்தில் போட்டு நமக்காக நல்லா டைட்டாக இப்படி மூடி வைக்கணும். இந்த தேங்குழல் வந்து தீபாவளிக்குன்னு மட்டும் கிடையாது, நம்ம கல்யாணத்துக்கு சீர்பட்சணம் அஞ்சு பட்சணம் உண்டு, அதுக்கும் இந்த தேங்குழல் புழிஞ்சு வைக்கணும். கல்யாணம், உபநயனம், வளகாப்பு சீமந்தம் எல்லாத்துக்குமே இந்த தேங்குழல்ங்கிற பட்சணம் உண்டு.
கோகுல அஷ்டமிக்கு கிருஷ்ணனுக்கும் இந்த தேங்குழலை நைவேத்தியம் பண்ணலாம்.
நீங்களும் இதுமாரி தீபாவளிக்கு இந்த முள்ளு தேங்குழல் ட்ரை பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.